அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய கொஷின் பேப்பர் என்ன அப்படின்னா, இரண்டாம் நிலை காவலர். அந்த இரண்டாம் நிலை காவலர் பணிக்கு மாதிரி வினாத்தாள் அந்த வெப்சைட்டில் TNSURB அவர்களுடைய வெப்சைட்டில் வந்து மாதிரி வினாத்தாள் அவர்களுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த கொஷின் தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த கொஷினை பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே பத்தாவது தானே பேசிக்கு, நம்ம அதை கண்டிப்பாக பார்த்து ஆகணும். ஒவ்வொரு தேர்வாணையத்துலேருந்து தேர்வுத்துறையிலேருந்து எந்த மாதிரியான கேள்விகள் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு ஒன்று. அப்போது நம்ம வந்து இந்த கொஷின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜிகே தான், சரிங்களா? தமிழும் பார்க்கணும், சைக்காலஜி அது அப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு நம்ம வந்து இதில் ஜிகே பார்க்கலாம், என்ன மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க, கீழேயும் வந்து ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா, குவி ஆடியில் தோன்றும் பிம்பத்தின் தன்மை. குவி ஆடியில் தோன்றும் பிம்பத்தோட தன்மை பார்த்திங்கன்னா நேரான மாய பிம்பம். இதுதான் இதோட ஆன்சரு. சரிங்களா? அடுத்த கொஷின், ஒளி வெற்றிடத்தின் வழியாக பயணிக்க முடியும். இது பாருங்கள், இந்த ஒளி இந்த லீ வந்து சவுண்டாக சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ஒளி வெற்றிடத்தின் வழியாக பயணிக்க முடியும் என்று சொல்லியிருக்காங்க. மனித காதில் கேட்கக்கூடிய அதிர்வெண்களுக்கான ஒலி வரம்பு 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை. சரிங்களா? இது வந்து இரண்டாவது தான் சரியான ஆன்சர். இது ஃபஸ்ட்டில் சொல்லியிருக்கு வந்து இந்த லீ ஒலி, இந்த லீ பார்த்திங்கன்னா சவுண்டை குறிக்கிறது, இந்த லீ வெளிச்சத்தை குறிக்கிறது. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து அது வந்து தவறானது, இரண்டாவது மட்டும்தான் சரியானது. மனித காதில் கேட்கக்கூடிய அதிர்வெண்களுக்கான ஒலி வரம்பு 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை இருக்கும். சரிங்களா? இதுதான் கரெக்ட். ஒலி வெற்றிடத்தின் வழியாக பயணிக்க முடியும் என்பது தவறு. அடுத்த கொஷின், சந்திராயன் 1 இந்தியாவில் ஏவப்பட்ட செயற்கைக்கோள். இது எல்லாருக்குமே தெரியும், சந்திரனை பற்றி அறிந்து கொள்ளதான். சரிங்களா? அடுத்தது, அடுத்த கொஸ்டின், ரொட்டி சோடாவின் வேதியியல் பெயர் என்ன? ரொட்டி சோடானா சமையல் சோடா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது. இதுக்கு பார்த்தீங்கன்னா சோடியம் பை கார்பனேட். நாம் இதை எப்படி நினைவு வச்சுக்கலாம்னா, இந்த பை சோடியம் பை கார்பனேட், இந்த பை சமையல் சோடா, இந்த மை, இந்த சவுண்டு குறையுது பார்த்தீங்களா, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது, இறந்த விலங்குகள் மற்றும் புதைப்படிவ மரங்கள் வயதை தீர்மானிக்க கார்பன் 14 என்ற கதிரியக்க ஐசோடோப்பு பயன்படுத்தப்படுகிறது. புற்றுநோயை குணப்படுத்த கோபால்ட் 60 என்கிற கதிரியக்க ஐசோடோப்பு பயன்படுது. இரண்டுமே சரிதான். சரிங்களா? இது C14 வந்து காலக்கணிப்புக்கு பயன்படுகிறது, இது புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுகிறது. அடுத்த கொஸ்டின், தவறான இணையை வந்து கண்டுபிடி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நைட்ரிக் அமிலம் உரம் தயாரிக்க பயன்படுகிறது, இதுதான் வந்து தவறானது. அடுத்தது பார்த்திங்கன்னா கார்பானிக் அமிலம், இது வந்து சோடா பானங்கள் நம்ம வாங்கி குடிக்கிறோம் இல்லையா, சோடா, கோலி சோடா, அதில் வந்து அடைக்கிற வாயு அடைக்க பயன்படுது. அடுத்தது கந்தக அமிலம், இது வாகனங்களில் மின்கலன்களில் பயன்படுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆக்சாலிக் அமிலம் கழிவறைகளை தூய்மைப்படுத்தும் பொருளாக பயன்படுது. தக்காளியில் கூட இந்த அமிலம் வந்து இருக்குது. சரிங்களா? தக்காளி இருக்கக்கூடியது ஆக்சாலிக் அமிலம் கூட. சரிங்களா? அடுத்தது பார்ப்போம். மனிதன் தலைப்பகுதியில் காணப்படும் நாளமில்லா சுரப்பி எது? மனிதனுடைய தலைப்பகுதியில் காணப்படுறது எதுன்னா பிட்யூட்டரி சுரப்பி. சரிங்களா? இது மூளையை பற்றி படிக்கும்போது இந்த பிட்யூட்டரி சுரப்பி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இந்த அட்ரினல்ன்றது அவசர கால ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க, தைராய்டு கழுத்தில். சரிங்களா? அடுத்தது, எது செல் பவர் ஹவுஸ் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க என்று அழைக்கப்படுகிறது. எது செல் பவர் ஹவுஸ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா இந்த மைட்டோகாண்ட்ரியா தான் வந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா செல்களின் ஆற்றல் நிலையம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, பழைய புத்தகத்தெல்லாம். அதுதான் இங்கே செல் பவர் ஹவுஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின், பிசிஜி என்னும் தடுப்பூசி எந்த நோய் வராமல் இருக்க குழந்தைகளுக்கு போடப்படுகிறது அப்படின்னா காச நோய். ஜிஹெச்லாம் போனால் இந்த காச நோய் பிசிஜி அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுங்கெல்லாம் எழுதியிருப்பாங்க. கீழ்கண்ட வைட்டமின் குறைபாட்டினால் ஏற்படும் நோய்கள் யாவை?
வைட்டமின் ஏ வந்து மாலைக்கண் நோய், வைட்டமின் ஏ குறைபாட்டால் மாலைக்கண் நோய் ஏற்படுது. வைட்டமின் பி பெரிபெரி. சரிங்களா? இது பி பே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வைட்டமின் டி இது பார்த்தோம்னா ரிக்கட்ஸ், நினைவு வச்சுக்கோங்க. வைட்டமின் இ வந்து மலட்டுத்தன்மை, வைட்டமின் இ மலட்டுத்தன்மை. சரிங்களா? இது மலட்டுத்தன்மை. அடுத்ததாக பார்ப்போம். கங்கை கொண்டான் என்று தன்னை அறிவித்தவர் யார்? கங்கை கொண்டான் அப்படின்னு யாருன்னா, கங்கை கொண்டான்னா ராஜேந்திர சோழன் தான் கங்கை கொண்டான். கடாரம் கொண்டான், கடாரம் கொண்டான்னாலும் ராஜேந்திர சோழன் தான். கங்கை கொண்டான் அப்படின்னாலும் ராஜேந்திர சோழனை தான் குறிக்கும். சரிங்களா? அடுத்தது சார்மினார் அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சார்மினார் இது ஹைதராபாத். அங்கே டூர் போனவங்களுக்கு தான் தெரியும். இது ஆந்திராவில் இருக்கக்கூடிய இடம் ஹைதராபாத்து. இதுதான் வந்து கரெக்டான இடம். சரி, சரிங்களா? ஆழ்வார்கள் சைவ மகான்கள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. தவறு. ஆழ்வார்கள் திருமாலை வழிபடக்கூடியவர்கள். சரிங்களா? அவங்க சைவர்களாக என்பது தவறானது. சரிங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆண்டாள் மட்டுமே பெண் ஆழ்வார். ஆமாம், ஆண்டாள் மட்டும்தான் பெண் ஆழ்வார். ரெண்டாவது மட்டும் சரி. சரிங்களா? இது ஆன்சரு. அடுத்தது, தென்னிந்தியாவில் உப்பு சத்தியாகிரகம் ராஜகோபாலாச்சாரியால் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா வேதாரண்யத்தில் தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், அர்த்த சாத்திரத்தை எழுதியவர் யார்? அது எல்லாருக்கும் தெரியும் மேக்சிமம், சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரம். அடுத்தது, முதலாம் பானிபட் போரில் வெற்றி பெற்ற மன்னன் யார்? முதல் பானிபட் போரில் யார்? முதல் பானிபட் போர் பார்த்திங்கன்னா 1526இல், 1526இல், 1526இல் யார் யாருக்கு இடையே ஏற்பட்டுச்சு அப்படின்னா பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் முதல் பானிபட் போர் நடைபெறுது. சரிங்களா? முதல் பானிபட் பாபருக்கும் லோடி வம்சத்தோட கடைசி அரசர் இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் 1526இல் நடைபெறுது. பாபர் வெற்றி கொள்கிறார். சரிங்களா? அக்பர் வந்து இரண்டாம் பானிபட் போர் 1556இல் அக்பருக்கும் ஹெமுவுக்கும் இடையே 1556இல் அது வந்து இரண்டாம் பானிபட் போர். இரண்டாம் பானிபட் போர் அக்பருக்கும் ஹேமுவுக்கும் இடையே ஏற்பட்டது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தூத்துக்குடியிலிருந்து எந்த நாட்டிற்கு வஉசி சுதேச கப்பல் நிறுவனம் கப்பல் போக்குவரத்தை தொடங்குதுன்னா இலங்கைக்கு தான். சரிங்களா? இலங்கை. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். கீழடி இது எங்கே இருக்குது? கீழடி கீழடி பார்த்திங்கன்னா சிவகங்கையில் இருக்குது. அடுத்ததாக பொருந்தல், இது எங்கே இருக்குது? பொருந்தல் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல். இந்த இல்லை ஞாபகம் வச்சுங்க, பொருந்தல் திண்டுக்கல். பைனப்பள்ளி எங்கன்னா வேலூரில் இருக்குது. கொடுமணல் ஈரோடு. சரிங்களா? கொடுமணல் ஈரோடு. கீழடி சிவகங்கை, பைனப்பள்ளி பொருந்தல் திண்டுக்கல், கீழடி சிவகங்கை, கொடுமணல் ஈரோடு, பைனப்பள்ளி வேலூர். சதி ஒழிப்புக்காக உழைத்தவர். சதி ஒழிப்புக்காக உழைத்தவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். இவர் பென்டிங் பிரபு 1829 வில்லியம் பென்டிங் பிரபு கூட இணைந்து பாடுபட்டார் இந்த சதி ஒழிப்புக்காக. சதி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றினாங்க. சரிங்களா? வில்லியம் பென்டிங் பிரபு கூட சேர்ந்து. சுனாமி ஏற்படுவதன் காரணம் என்ன? சுனாமி ஏற்படுறதுக்கான கடலுக்கு அடியில் ஏற்படுற நிலநடுக்கம்னு எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது நீர்மின் நிலையம் இங்கே பார்க்கலாம். காற்றாலைகள், ஆரல்வாய்மொழி, கூடங்குளம் அணுமின் நிலையம். இது ஆரல்வாய்மொழி காற்றாலை, அணுமின் நிலையம் கூடங்குளம், அனல் மின் நிலையம் எண்ணூர், அணுமின் நிலையம் பாபநாசம். சரி, காற்றாலை ஆரல்வாய்மொழி, கூடங்குளம் அணுமின் நிலையம், டி. சரிங்களா? அந்த டி. அடுத்தது அணுமின் நிலையம் கூடங்குளங்களா? ரெண்டாவதுக்கு வந்து சி. அசாமில் திக்பாயில் இருக்கிறாங்க, கோதாவரி டெல்டாவில் இருக்கிறாங்க, மும்பை ஹை இங்கேயும் இருக்கிறாங்க. சரிங்களா? கிருஷ்ணா அண்ட் கோதாவரி இது எல்லாமே கரெக்டு தான். அடுத்த கொஷின், கிண்டி தேசிய பூங்கா, மன்னார் வளைகுடா, முக்குருத்தி இது நீலகிரி. இந்திரா காந்தி தேசிய பூங்கா மன்னார் வளைகுடா இது ராமநாதபுரம். கிண்டி சென்னை. சரிங்களா? இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோயம்புத்தூர். அடுத்த கொஸ்டின், புகழ்பெற்ற மலைவாச ஸ்தலமான டார்ஜிலிங் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. டார்ஜிலிங் இது வந்து டார்ஜிலிங் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டு. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுகள் கூற்றுகளில் சரியானது எது? தமிழகத்தின் மாநில மரம் பனை மரமாகும். தமிழகத்தின் மாநில மலர் தாமரை. தாமரைங்கிறது தவறு. செங்காந்தல் அதான் சொல்லுவாங்க. செங்காந்தல் தான் மாநில மலர். சரிங்களா? மாநில மரம் தான் கரெக்டு, மலர் தவறு. முண்டாந்துறை வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? முண்டாந்துறை வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலியில் இருக்குது. அடுத்து முக்கியமாக வந்து சொல்ல போகிறது என்னென்னா, இந்த புகழ்பெற்ற மலைவாச ஸ்தலம் டார்ஜிலிங் எந்த மாநிலத்தில் உள்ளது? நான் இந்த கொஷின் உங்களுக்கு டவுட்டாக வைக்கிறேன். முன்ன உத்தரகாண்ட் சொல்லியிருப்பேன். இந்த கொஷின் எனக்கு டவுட்டாக இருக்குது. நீங்கள் கமெண்ட்டில் இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து தெரியுங்க. சரிங்களா? அடுத்த கொஷின், முண்டாந்துறை வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலியில் இருக்குது. அடுத்தது, சட்ட மேலவை ஒரு நிரந்தர சபை. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை உள்ளது. சட்ட மேலவை அப்படிங்கிறது நிரந்தர சபை தான், தமிழ்நாட்டில் இல்லை. 1986இல் அது வந்து ஒழிக்கப்பட்டது.
அடுத்தது இந்தியாவின் ஒரு மாநிலத்தின் ஆளுநரை நியமிக்கிறது யாருன்னா மாநில ஆளுநரை குடியரசுத் தலைவர் தான், ஜனாதிபதி. தமிழ்நாட்டில் எத்தனை பாராளுமன்ற தொகுதிகள் உள்ளன? 39 தமிழ்நாட்டில் இருக்குது. பாண்டிச்சேரி தெரியாது, யூனியனில் வருது. சரிங்களா? அது அதனால் 39 தான். மாநிலங்களை அவற்றின் தலைநகரங்களுடன் பொறுத்துக. ஆந்திரா ஹைதராபாத்து. சரிங்களா? அடுத்தது தெலுங்கானா சத்தீஸ்கர் ராய்ப்பூர். ஜார்க்கண்டு ராஞ்சி. தெலுங்கானா வந்து அமராவதி. கூட்டுறவுத்துறையின் உதாரணம் எது? இது பார்த்திங்கன்னா அமுல். மற்றதெல்லாம் வந்து தனியார் தான். அது தமிழகத்தின் 10 ஆண்டுகளில் விவசாயிகளின் எண்ணிக்கை வந்து குறைந்துள்ளது கேட்டாங்க. அடுத்தது பண வீக்கம். பண வீக்கம்னா என்னென்னா விலை உயரும், பணத்தோட மதிப்பு குறைஞ்சி போயிடும். அதுதான் எக்கனாமிக்ஸ் கொஷின். பண மதிப்பிழப்பு, அதாவது நைட்டோட நைட்டாக பண மதிப்பிழப்பு பண்ணாங்க இல்லைங்களா 2016இல், அதுதான் எந்த ஆண்டு கேட்டிருக்காங்க. பின்வருவனற்றில் இந்தியாவில் மிகவும் மாசுபட்ட நகரம் எது அப்படின்னா இது இப்போ வந்து டெல்லியை தான் சொல்கிறாங்க. அடுத்தது கொஷின், நெக்ஸ்ட் கொஷின். சைபர் குற்றங்களை தடுக்க அறிமுகம் செய்யப்பட்ட அவசர உதவி எண் 1930. மித்தாலி ராஜ் யார் அப்படின்னா மித்தாலி ராஜ்ன்றது கிரிக்கெட் வீரர். இது வந்து இவர் பார்த்திங்கன்னா பெண், சரிங்களா? ஆண் நினச்சிக்க போகிறீங்க. மித்தாலி ராஜ் அப்படின்றவர் வந்து பெண் கிரிக்கெட் வீரர். சரிங்களா? அடுத்தது தமிழ்நாட்டில் யாருடைய பிறந்தநாள் சமூக நீதி நாளாக கொண்டாடப்படுகிறது? சமூக நீதி நாள் பெரியார் பிறந்த நாளாக தான் கொண்டாடுவாங்க. அடுத்ததாக வந்தே மாதரம் என்ற தேசிய பாடலை பங்கிம் சந்திர சட்டர்ஜி.
கோவிட்-19 நோய்க்கு இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தடுப்பூசி கோவாக்சின். சத்திய சோதனை என்னும் சுயசரித நூலை எழுதியவர் யாருன்னா காந்தி, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஒலிம்பிக் வரலாற்றில் தடகளத்தில் இந்தியாவின் முதல் தங்கப்பதக்கம் பெற்றவர் நீரஜ் சோப்ரா. மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பின்வருவனற்றில் யூபிஐ ஆப் அல்ல. எல்லாமே பணம் அனுப்புகிறதா இது மூணும் சேர்ந்து. ஜூம் ஆப்பை தவிர எல்லாருக்குமே இது நல்லா தெரியும். Zoom app video call, video call meeting, இது ஜூம் ஆப்பு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? கமெண்ட்டில் வீடியோ பற்றின விமர்சனங்களை வந்து தெரிவிங்க. சரிங்களா? பாசிட்டிவாக முடிஞ்ச அளவுக்கு தெரிவிங்க. கடுமையான தவறான விமர்சனங்களை விமர்சிக்காதீங்க. ஆரோக்கியமான விமர்சனங்களாக உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. டவுட்டாக இருக்கிற கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் வந்து நான் ஒன்று சொல்லியிருக்கேன், அதை வந்து கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. சரிங்களா? நன்றி நண்பா.